Praise the Lord. இன்றைய வேத வசனம் 2 சாமுவேல் 7வது அதிகாரம் இறை வார்த்தைகள் 27. ஏனெனில் படைகளின் ஆண்டவரே, இஸ்ரேலின் கடவுளே, நான் உனக்கு ஓர் இல்லம் எழுப்புவேன் என்று உமது ஊழியனுக்கு வெளிப்படுத்தியவர் நீரே. ஆகவே இவ்வாறு மன்றாட உம் ஊழியனுக்கு மனத்துணிவு ஏற்பட்டது. ஆம் பிரியமானவர்களே, ஆண்டவர் தாவீதுக்கு ஒரு இல்லம் எழுப்புவேன் என்று வாக்கு பண்ணுகிறார். பாருங்க, அதே போலதான் யாரெல்லாம் காத்திருக்கீங்களோ ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் ஒரு இல்லத்தை தரப்போகிறார். அந்த இல்லம் நம்ம நினைப்போம், கெட்ட முடியுமா, கெட்ட முடியாதா, என்னால் நானே கஷ்டப்பட்டு வாடகை கொடுத்துக்கிட்டு இருக்கேன், என்னால் எப்படி வீடு வாங்க முடியும், ஒரு இல்லத்தை எப்படி நான் கட்டி எழுப்புவேன் என்று நீங்கள் கேள்வி கேட்கலாம். நானே வெறுமையாக இருக்கிறேனே, ஒன்றுமே இல்லாமல் இருக்கிறேன், எப்படி நான் வீடு கட்டுவேன்? ஆண்டவர் நம்மளுக்கு வாக்குரைக்கிறார் பிரியமானவர்களே. அன்று தாவீதுக்கு கொடுத்தார் வாக்கு, இன்று நமக்கும் கொடுக்கிறார். இல்லம் எழுப்புவேன்னு சொல்கிறார். சில பேர் வீடுகள் கட்டி எழுப்பப்படாதபடிக்கு இடிந்து கிடக்கின்ற நிலையில் இருக்கும். அவ்வளோ பிரச்சனைகள், அவ்வளோ பாடுகள், வேதனைகள் மத்தியில் எத்தனையோ பிள்ளைகள் இருப்பார்கள். பிள்ளைகளால் பாதிக்கப்பட்ட எத்தனையோ தாய் தந்தையர்கள், பிள்ளைகளை மதிக்காதபடிக்கு பிள்ளைகளை தாயை அடித்து, தகப்பனை அடித்து காயப்படுத்தி இப்படிலாம் பிள்ளைகள் இருக்கிறார்கள். சில நேரங்களில் கணவரால் கூட சில பெண்கள் பாதிக்கப்படுகிறார்கள். எவ்வளவோ பிரச்சனைகள். நம்ம வெளியே வம்புக்கே நம்ம போயிருக்க மாட்டோம். நம்மளை தேடி சில நேரங்கள் என்ன செய்யும், சண்டை சச்சரவுகள், பிளவுகள் வரும். அப்போ நம்ம நினைப்போம், நான் உங்களை தானே ஆண்டவரே கும்பிட்டேன், நான் எந்நேரம் உங்களுக்காக தானே இந்த நேரத்தையே ஒதுக்குறேன், என் வீட்டுக்குள்ள இவ்வளோ பிரச்சனைகளாப்பா, ஏன் ஆண்டவரே எனக்கு மட்டும் இப்படி நடக்குது, என் வாழ்க்கையே கசப்பாக இருக்குது ஆண்டவரே, எவ்வளவு நெருக்கத்தை தான் நான் தாங்குவேன், தாங்கவே முடியலையே இந்த பாடுகளையும் வேதனைகளையும். ஒவ்வொரு நாளும் என் பிள்ளைகளால் எனக்கு பிரச்சனைகளாக இருக்குதே, என் மனைவியால் பிரச்சனையாக இருக்குதே, என் கணவரால் பிரச்சனையாக இருக்கேனோ. ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமாக நம்ம என்ன செய்கிறோம், யோசித்து பேசி கொண்டு இருக்கிறோம். ஆனால் ஆண்டவர் சொல்கிறார் பாருங்க, ஒரு இல்லம் எழுப்புவேன். நம்ம வீடு தரைமட்டமாக ஆக்கப்பட்டு இருக்குதுன்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஐயோ, நான் ஒன்றுமே இல்லாமல் போயிடுவனோ, என் பிள்ளைங்க என் பேச்சை கேட்கவே மாட்டேங்கிறாங்களே, அப்புறம் எப்படி நான் வீட்டை கட்டி எழுப்புவேன், என் குடும்பத்தை எப்படி கட்டி எழுப்புவேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் கலங்கி போயிருக்கீங்களா? ஆண்டவர் உங்களை பார்த்து தான் சொல்கிறார், நான் உனக்கு ஒரு இல்லம் எழுப்புவேன் என்று. ஆம் பிரியமானவர்களே, தாவீதுக்கு கொடுத்த வாக்குறுதியை நமக்கும் ஆண்டவர் கொடுக்கிறார். எத்தனை பேர் நம்ம விசுவசிப்போம்? விசுவாசத்தின் தந்தை ஆபிரகாம். ஆபிரகாமை போல நம்ம விசுவாசியா? இல்லை. நம்ம பல நேரங்களில் என்ன செஞ்சிடறோம், சோர்வடைஞ்சிடுறோம். இது எப்படி நடக்கும், என் இல்லத்தை எப்படி ஆண்டவர் கட்டுவார்? நம்ம ஜெபத்தால் தான் கட்டணும் பிரியமானவர்களே. ஜெபம் ஜெபிக்க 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 வீடு என்ன செய்யும், கட்டப்படும். ஒழுங்குமுறைகள் வீட்டுக்குள்ளே வரும். நம்ம ஜெபிக்க ஜெபிக்க எல்லாமே என்ன செய்யும், தீமையானது எல்லாம் வெளியே போயிடும். நம்ம வீடு ஒழுங்குபடுத்தப்படும். நம்ம கணவர் பாதுகாக்கப்படுவார், ஆசீர்வதிக்கப்படுவார். நம்மளுக்கும் மனைவிக்கும் கணவனுக்கும் வரக்கூடிய பிரச்சனைகள் காணாமல் போயிடும். பிள்ளைகளுக்கும் தாய்க்கும் உள்ள பிரச்சனைகள் காணாமல் போயிடும். ஏன்னா இயேசு நம்ம வீட்டுக்குள்ளே வந்துட்டார். நம்ம வீட்டை கட்டி எழுப்ப போகிறார். வெறும் செங்கற்களாலும் மணலாலும் சிமெண்டாலையும் மட்டும் வீடு கட்ட முடியாது. நம்மளுடைய பிரச்சனைகளை அவர் கட்ட வீட்டுக்குள்ளே வந்துட்டாலே அந்த வீடு கட்டப்படும். அதற்கு பிறகு நம்மளோட இல்லம் நம்ம எப்படினாலும் அழகுபடுத்திக்கிறலாம். பெயிண்ட் அடிக்கலாம், சிமெண்ட் பூசலாம், எதுனாலும் நம்ம செய்துக்கலாம். அப்போ நம்ம இல்லத்தை யார் கட்டுவா? ஏசப்பா நமக்காக கட்டுவார். பிரியமானவர்களே, நீங்கள் கவலைப்படாதீங்க. உங்களுக்கு இல்லத்தில் ஒரு பிரச்சனைகள் இல்லை. எனக்கு ஒரு வீடு, நான் வாடகை வீட்டுக்கே தூக்கிட்டு தூக்கிட்டு போகிறேன், எவ்வளவு காலம் நான் வாடகை வீட்டுக்கு போவேன், நீங்கள் கவலைப்பட்டு கலங்கி போயிருக்கீங்களா? அதற்கும் தேவன் உங்களுக்கு வாக்குறுதி அளிக்கிறார்.
தாவீதுக்கு கொடுத்த வாக்குறுதியை தான் நமக்கும் தருகிறார். நம் ஒவ்வொருவருக்கும் கொடுக்கிறார். ஒவ்வொருவருக்கும் வீடு வாசல்களை உண்டு பண்ணுவார். பிரியமானவர்களே, எந்த இடத்துலெல்லாம் நம்ம இகழ்ந்து தள்ளப்பட்டோமோ அதே இடத்துல உங்களை கொண்டு தேவன் பெரிய காரியங்களை செய்வார். உங்கள் இல்லத்தை எழுப்புவார். உங்கள் இல்லத்தில் உள்ள பிரச்சனைகளை கட்டுவார். அந்த வீட்டை கட்டுவார். என்னென்ன பிரச்சனைகளோடு போராடி கொண்டிருக்கிறீர்களோ அந்த பிரச்சனைகள் உங்களை விட்டு ஓடி போகும், அது காணாமல் போகும். நம்ம ஆபிரகாம் போல விசுவாசியா இருக்கணும். ஆபிரகாம் விசுவாசித்தார், அதனால தேவனுடைய மகிமையை கண்டார். அவர் விசுவாசத்தின் தந்தை என அழைக்கவும் படுகிறார். அதே போல நம்மளும் விசுவாசத்துல உறுதியா இருக்கணும் பிரியமானவர்களே. உறுதியா இருக்கும் பொழுது நம்மளுடைய வீட்டை தேவன் நம்மளுக்கு நிச்சயமாய் கட்டி முடிப்பார். ஜெபிப்போமா பிரியமானவர்களே? அன்பின் பரலோக பிதாவே, நன்றியோடு மே ஸ்துதிக்கிறோம், ஆராதிக்கிறோம். இந்த நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா, அந்த நேரத்திற்காக நன்றி செலுத்துகிற ஆண்டவரே. யாரெல்லாம் குடும்பத்தில் உள்ள பிரச்சனைக்காக ஜெபித்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களுடைய ஒவ்வொருவருடைய பாரங்களையும் நீர் சுமந்து தீர்த்து விட்டீர் ஆண்டவரே. நாங்கள் சுமக்க தேவையில்லை ஆண்டவரே. ஒவ்வொருவருடைய வீட்டையும் நீர் கட்டி எழுப்ப போவதற்காக நன்றி ஆண்டவரே. ஆமாப்பா, உங்களுக்கு ஒரு இல்லத்தை எழுப்புவேன் என்ற வார்த்தையின்படியாக, நீர் ஊழியனுக்கு சொன்ன வார்த்தையின்படியாக, ஆமாண்டவரே, ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நீர் செய்ய போகின்ற அற்புதங்களுக்காக, அடையாளங்களுக்காக நன்றி ஆண்டவரே. இனிமேல் ஆண்டவரே, பிள்ளைகள் ஒருபோதும் வெட்கப்படாதபடிக்கு எந்த இடத்துலெல்லாம் வெட்கப்படுத்தப்பட்டார்களோ அதே இடத்தில் ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஒவ்வொரு வீட்டை கட்டி கொடுக்க போவதற்காக நன்றி ஆண்டவரே. நன்றி அப்பா. இதை கேட்டு கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு சகோதரனும் சகோதரியும், சிறு பிள்ளைகளும் குழந்தைகளும் பெரியவர்களும் முதியோர்களும் ஆமாண்டவரை ஆசீர்வதிக்கப்படும்படியாய் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.